கார்த்தி ரேவதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி பார்த்தோம்னா அந்த ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வரவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அந்த ரெண்டு பேர் பார்த்தோம்னா அவங்க எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டுதாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் சிவனாண்டியும் முத்துவேலும் காளிமாலும் தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து போலீஸ்காரங்க வந்து பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதாவது நீங்களே இந்த மாதிரிக்கு கையெழுத்து வாங்கிட்டு இப்படி சாமுண்டீஸ்வரி மேலே வந்து பழிய சுமத்துனீங்களா, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், இங்கே பாருங்க மேடம், இவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, இவங்களை நான் அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே முத்துவேலும் சிவனாண்டியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே மாதிரிக்கு சந்திரகலாமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, கடைசி நேரத்தில் அந்த கார்த்தி இவங்க ரெண்டு பேரையும் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டானே, இதனால வந்து நம்ம வீடு கைவிட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சலோட இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து அவங்கள பயங்கரமாக திட்டி விடுறாங்க. இவங்களை நான் எந்த அளவுக்கு நான் திட்டணுமோ அந்த அளவுக்கு நான் திட்டியாச்சுது, நானும் என்னெல்லாமோ சொல்லிட்டேன், ஆனாலும் வந்து இவங்க வந்து திரும்ப திரும்ப என்கிட்ட மோதிட்டு தான் இருக்கிறாங்க, இதுக்கு மேலேயாவது இன்னும் என்கிட்ட வாலாட்டுறதை நிறுத்திக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விடவும் அதுக்கப்புறமா நானும் இவங்களை எவ்வளோதான் திட்டனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. அதனால இவங்க மேலே நான் வந்து கேஸ் எல்லாம் கொடுக்கல, இவங்களை இங்கேருந்து போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ போலீஸ்காரங்களும் சரி வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அழைச்சிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்குள்ள வந்துருந்தாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, மாப்பிள்ளை நல்ல நேரத்துக்கு நீங்கள் கரெக்டான நேரத்துக்கு இவங்களை அழைச்சிட்டு வந்தீங்க, அப்படி மட்டும் நடக்கலைன்னா என்ன நடந்திருக்கும்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பயமாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ சந்திரகலா கேட்குறாங்க, ஆமாம் உனக்கு மட்டும் எப்படி கடைசி நேரத்தில் நீ கரெக்டாக வந்து இதெல்லாம் நீ செஞ்சிருந்த, அவங்க ரெண்டு பேரையும் கடைசி நேரத்தில் நீ கூட்டிகிட்டு வந்தியே, அப்போ உனக்கு மட்டும் எப்படி தெரியும் அப்படின்னு சந்திரகலா கேட்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரியும் கேட்குறாங்க, ஆமாம் மாப்பிள்ள நீங்கள் எப்படி அவங்க அவங்கள பார்த்தீங்க, அவங்க எங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே ராஜராஜனும் அதே கேள்வி கேட்கவும் அப்போ கார்த்திக் வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல, என்ன மாப்பிள்ள கேட்டுக்கிட்டே இருக்கிற நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ ராஜராஜனு கே கேட்குறாங்க, சொல்லுங்க மாப்பிள்ள அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து கார்த்தி வந்து எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க வீட்டில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போனால் ஆனால் அவங்க வீட்டில் இல்லை, அவங்க வேற இடத்துல மறைச்சு வச்சிருந்தாங்க. அப்போ பாட்டி தான் வந்து கோயில் இருக்கிற விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க அப்படிங்கும்போது இதை கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ராஜராஜன் கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள கோயிலில் இருந்தாங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் மாமா, உங்க குலதெய்வ கோயில் வந்து அடைச்சு கிடக்கலாம், அந்த கோயிலில் தான் இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க, பாட்டி தான் இவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ராஜராஜன் சொல்கிறாங்க, பாத்தியா சாமுண்டீஸ்வரி அம்மா தான் கடைசியில் வந்து உங்களை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ மாதிரி நீ அவ்வளோ பு அவங்கள புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லும் போது உடனே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், அவங்க வேணால் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கலாம், ஆனால் அதுக்காக எங்கள் அம்மாவோட கதையை முடிச்சது அவங்க தானே, அதை நான் எப்படி நான் மன்னிக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, எங்கள் பாருங்க அத்தை, பாட்டியை பற்றி நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு பாட்டிக்காக கார்த்தி வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரிக்கு வந்து கார்த்தி மேலே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. அடுத்தது பார்த்தோம்னா அப்போ வந்து ராஜராஜன் சொல்கிறாங்க, சரி மாப்பிள்ளை நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், சாமுண்டீஸ்வரி போய் கேட்குற நிலமையில இல்லை, சரி நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிடவும் அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி ரூமுக்கு வராங்க. வந்ததுமே அவங்க வந்து நினைக்கிறாங்க, இந்த கார்த்தி வந்து எப்போ பார்த்தாலும் சரிதான் அந்த கிழவிக்காக சப்போர்ட் பண்ணி தான் பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து எங்க பாருக்கா உன் மாப்பிள்ளை வேற யாரும் கிடையாது, அந்த கிழவியோட பேரன் தான் அப்படின்னு சொன்னது அவங்க ஞாபகத்துக்கு வருது.
அதே மாதிரிக்கு மாயாவும் வந்து இந்த கார்த்தி வேற யாரும் கிடையாது, நீங்கள் வந்து வேண்டான்னு சொல்லிக்கிட்டு நினச்சிட்டு இருக்கீங்களா அந்த கிழவி, அந்த கிழவியோட பேரன் தான் அந்த கார்த்தி அப்படின்னு அவங்க சொன்னது நினச்சி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்தி எப்போ பார்த்தாலும் சரிதான் அந்த கிழவிக்காக தான் வந்து எப்போ பார்த்தாலும் பறிஞ்சு பேசிட்டு இருப்பாரு. அப்படி இருக்கும்போது உண்மையிலேயே கார்த்தி வந்து அவங்களோட பேரனாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு ஒரே குழப்பமா இருந்துட்டு இருக்கு சாமுண்டிஸ்வரிக்கு. இப்போ என்ன பண்றதுக்கு, எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இதுக்கெல்லாம் வந்து முடிவு வரணும்னா நம்ம தீபாவை தான் நம்ம வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கிறாங்க. தீபா வந்து பார்த்தோம்னா அவங்க டிடெக்டிவ் ஆஃபீஸராக இருக்கிறாங்க. அவங்கள போய் நம்ம சந்திச்சோம்னா இதுக்கு ஒரு முடிவு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமுண்டிஸ்வரி வந்து அவங்கள போய் சந்திக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரிக்கு ஒரு கேரக்டர்ல அவங்க தீபாவதின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தங்க வரவும் அப்போ அவங்கள போய் வந்து சாமுண்டிஸ்வரி வந்து சந்திக்கிறாங்க. நீங்க யாரு, எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அவ சாமுண்டிஸ்வரி வந்து நடந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் வீட்டுக்கு டிரைவரா கார்த்தி வந்தாரு, ஆனா அதுக்கு பிறகு அவர் வந்து நடந்த விதத்தை பார்க்கும்போது எனக்கு என் பொண்ணை வந்து நான் அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையும் வந்து அவங்ககிட்ட சொல்றாங்க. இதை கேட்டதுமே அவங்க வந்து இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது அந்த கார்த்தி என்னோட மாமியாரோட பேரந்தானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டுபிடிச்சு கொடுக்கும் அப்படின்னு சாமுண்டிஸ்வரி கேட்குறாங்க. இந்த விஷயம் எங்க வீட்டில் யாருக்குமே தெரியக்கூடாது, எனக்கும் உங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியணுமே தவிர மற்ற யாருக்குமே இந்த விஷயத்தை பத்தி தெரியக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எங்க அம்மாவோட கதையை முடிச்சது அந்த கிழவி குடும்பம் தான். அப்பேற்பட்ட குடும்பத்திலிருந்து கார்த்தி இருக்க மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் எல்லாருமே வந்து கார்த்தி வந்து அந்த கிழவியோட பேரன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மட்டும் இல்லாமல் கார்த்தி எப்போ பார்த்தாலும் சரிதான் அந்த கிழவிக்கு சப்போர்ட்டாக தான் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அதனால தான் எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், சரி என்கிட்ட இந்த பொறுப்பை நீங்கள் ஒப்படைச்சிட்டீங்களா, இன்னும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் அவங்க யாருன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இதுக்காக உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் கேளுங்க நான் தாரேன், ஆனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் சீக்கிரத்துலேயே எனக்கு கண்டுபிடிச்சி கொடுக்கணும். ஆனால் இப்போதைக்கு பார்த்தோம்னா ஒரு லூஸ் மாதிரிக்கு ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் கிழவியோட பேரன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் எனக்கு என்னமோ அது வந்து உண்மையாக இருக்காதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லவும், சரிங்க அவருடைய ஃபோட்டோவும் இருந்தால் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லவும், அவர் எந்த ஆஃபீஸில் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் வந்து சாமுண்டிஸ்வரிட்ட கேட்டுட்டு இருக்கவும் அவங்களும் தனக்கு தெரிஞ்ச எல்லா ஆதாரத்தையும் கொடுக்குறாங்க. அப்போ வந்து சந்திரகலா ஒரு தடவை கார்த்தியோட ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போனாங்களா, அந்த ஆஃபீஸை வந்து சந்திரகலா சொன்ன ஆஃபீஸை வந்து சாமுண்டிஸ்வரி வந்து அவங்க தீபாவதிட்டு அவங்க சொல்லவும் இதெல்லாம் கேட்டதுமே வந்து அவங்க சொல்கிறாங்க, சரி எனக்கு வேற யாராவது தேவைன்னா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படிங்கும்போது உடனே சாமுண்டிஸ்வரி சரி அப்படிங்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரி தான் அந்த விஷயம் வந்து வெளியே தெரிஞ்சிடக்கூடாது, நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் தான் இருக்கணும் அப்படிங்கும்போது அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், வெளியே இந்த நியூஸ் வந்து வெளியே வராது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிக்கு எக்காரணத்தை கொண்டும் கார்த்தி மாப்பிள்ள கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் பார்த்துக்கிடுது அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா கார்த்தியும் ரேவதி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து ரேவதி வந்து கார்த்தியும் ரெண்டும் ரூமில் இருக்கவும் அப்போ உடனே ரேவதி வந்து கார்த்திகிட்ட எப்பவும் போல ரொமான்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் கார்த்தி வந்து பயங்கரமாக திட்டி விட்டுருந்தாங்க.
இதுக்கு மேலே இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கூட நடக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல பார்த்துக்கோ, நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டோம்ல, அதுக்கப்புறம் எதுக்காக நீ இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கிற அப்படிங்கவும் இது கேட்டதுமே ரேவதி அப்படியே சோகமாயிருந்தாங்க. இங்கே பாரு, இதுக்கு மேலே நீ என்கிட்ட இந்த மாதிரிலாம் நடக்கிறதா இருந்தா அதுக்கப்புறம் நான் அந்த ரூமுக்குள்ளேயே வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ரேவதி அப்படியே வந்து அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. ஏன்னா கார்த்தி எப்பவுமே நம்மகிட்ட இந்த அளவுக்கு கோவப்பட்டது கிடையாது. ஆனால் இந்த அளவுக்கு அவர் கோவப்படுறாருன்னா அப்போ அவர் மனசுல நான் இல்லைன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம எதுக்காக இனிமேல் நம்ம இவர் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படணும், நம்ம பேசாம நம்ம ஆஸ்திரேலியாவே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்மளை தான் அவருக்கு பிடிக்கல, இல்லை எப்படியாவது அவர் மனசை மாத்திரலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அவர் மனசை மாறாதுன்னு தெரிஞ்சு போச்சுது, நம்மளை அவருக்கு பிடிக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்காக இங்கே இருக்கணும், நம்ம பேசாம ஆஸ்திரேலியாவே நம்ம போயிடலாம் அப்படின்னு ரேவதி ஒரு முடிவுக்கு வராங்க. இது வந்து கார்த்தி வேணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு பண்றாங்களா, அதாவது ரேவதி வந்து ஆஸ்திரேலியா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கு வெறுக்கிறாங்களா, இல்லைன்னா அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரேவதியை அவங்க ஏத்துப்பாங்களா, என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரிக்கு தீபாவதியை தான் காட்டுறாங்க. தீபாவதி வந்து கார்த்தி யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக, கார்த்தியை ஃபாலோ பண்றதுக்காக அவங்க தன்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் கார்த்தியோட ஆஃபீஸ்க்கு வந்து அவங்க தீபாவதி வந்து அதாவது வேலை கேட்குற மாதிரிக்கு அவங்க போகிறாங்க. அங்கே போகும்போது அவங்க கார்த்தியை பார்த்துருவாங்களா, அது மட்டும் இல்லாமல் அவங்க கார்த்தி வந்து தீபாவதி யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்களா, அப்படி இல்லைன்னா ஒரு வாரம் வந்து இளையராஜாவை பார்க்கும்போது இளையராஜா வந்து தீபாவதியை ஏமாத்துறதுக்காக கார்த்தி ஏதாவது செட் பண்ணி வைப்பாங்களா? ஏன்னா தீபாவதி வந்து அவங்க யாருன்னு சொல்லிட்டு கார்த்திக்கு தெரியாது. ஆனால் கார்த்திக்கு ஒருவேளை தீபாவதி மேலே வந்து சந்தேகம் வந்துச்சுன்னா அடுத்தது அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்க. கார்த்தி வந்து பரமேஸ்வரி பாட்டியோட பேரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளி வந்து கண்டுபிடிச்சிட்டாக்கி அவங்க வந்து கார்த்திகிட்ட போய் இந்த விஷயத்தை பற்றி கேட்கும் போது அப்போ கார்த்தி வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க, இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக தான் நான் இந்த மாதிரிக்கு பொய்யான ஒரு நாடகம் போட்டு இங்கே எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கிறேன், அதனால தயவு செய்து நீங்கள் வந்து எங்கள் அத்தைக்கிட்ட உண்மையை சொல்லிடாதீங்க அப்படின்னு கார்த்தி வந்து தீபாவதிட்ட சொல்லுவாங்களா? கடைசியில் என்னெல்லாம் நடக்க போகுது, சாமுண்டிஸ்ரீ கேட்டுக்கிட்ட மாதிரிக்கு தீபாவதி வந்து கார்த்தியை கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்களா, அதாவது யாருன்னு சொல்லிட்டு, அப்படி இல்லைன்னா கார்த்திக்காக அவங்க வந்து தீபாவதி வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்களா, என்ன நட நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.